தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான EDAPADI PALANISAMY தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் ஐந்து வாலிபர்கள் கஞ்சா போதையில் மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. ஸ்டாலின் ஆட்சியில் தமிழ்நாடு எங்கே போகிறது என்று தெரியாத சூழ்நிலை நிலவுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றாலும் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் பொம்மை முதலமைச்சர் MK.STALIN இனியும் போதைப் பொருளை ஒழிக்கவோ சட்டம் ஒழுங்கை காக்கவோ நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை மக்களுக்கு துளியும் இல்லை. ஆறு வயது சிறுமி முதல் எண்பது வயது மூதாட்டி வரை அவர்களை அவர்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவல சூழலை தமிழகத்திற்கு ஏற்படுத்திய இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற சம்பவங்களுக்கு அடிப்படை ஆதாரமாக உள்ள போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க உறுதியான நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை தன் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்லும் பொம்மை முதலமைச்சர் தமிழக மக்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இப்படிப்பட்ட கேவலமான ஆட்சியை கண்டு கொதிப்படைந்துள்ள மக்கள் இதற்கான தண்டனையை நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திமுக அரசுக்கு வழங்கதான் போகிறார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.